ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் மதிய வணக்கம். நான் இங்கே எங்கள் அப்பா வீட்டுக்கு வந்திருக்கேன். இது எங்களோட மூட்டம் தான். கறி பிரிச்சிட்ருக்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் முந்தின வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து மூட்டம் எப்படி போடுறது, விறகு அது அந்த மாதிரிலாம் போட்டிருக்கேன். இது மூட்டமாக போட்டு இந்த கறியை பிரிப்பாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே கறி பிரித்து அங்கெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள்.
இது சின்ன கறியா இருக்கியா?
சின்ன கறி இருக்கிறது பூரா ஒதுக்கி
இப்படி தான் இருக்கும், மூட்டமாக இருக்கும்.
சின்ன கறி சேர்க்காத.
அதை பிரிக்கிறாங்க.
பார்த்தாங்கன்னா
இங்கே பாருங்கள், இதெல்லாம் மூட்டை, அதாவது குச்சி குச்சியாக இருக்கிறது பிரித்தது. பிரித்து வேகாமல் இருக்குது. இது மறு மூட்டம் போடுவாங்க. இது இது பிரிச்சுட்டாங்க. பிரித்து இது கறி இனிமேல் லோடு ஏற்றி விடுறது கிடக்குது. ஏம்மா, இப்போ ஒரு மூட்டை மூட்டம் வைக்கிறோம்ல, இதனால எப்படின்னா எத்தனை நாள் வேகும் மூட்டை மூட்டம்னா?
ஆ ஆ
எட்டு நாள் வேகணும்.
எட்டு நாளைக்கு
எட்டு நாளைக்கு வேகும். அப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு நாள் ஆற போடணும், மறுநாள் பிரிக்கணும்.
பத்து நாள் ஆகும்.
பத்து நாள் ஆகும். இப்போ இதனால நம்மளுக்கு எவ்வளோம்மா கிடைக்கும் ஒரு மூட்டம்னா?
ஒரு முறை சொந்த விரை உண்டா நம்மளுக்கு கொஞ்சம் ஆதாயம் கிடைக்கும்.
ஆ
கூலிக்கு விரை வாங்கி வெட்டினோம்னா எங்கள் வேலை கூலி கிடைக்கும்.
ஆ
நாங்கள் பார்க்குறோம்ல ரெண்டு பேரும், அன்னன்னைக்கு சம்பளம் கிடைக்கும்.
ஆ ஆ சரி சரி. இப்
அப்படித்தான்.
இப்போ ஆள் போட்டால் உனக்கு உனக்கு ஆதாயம் கிடைக்காது.
ஆஹா, வண்டி வாடகை இருக்குது. ஒரு வண்டிக்கு ரெண்டாயிரம்,
ஆ ஆ
மூவாயிரம் ஏற்றுக்கணும்.
ஒரு மூவாயிரம். இப்போ முதல் ரெண்டாயிரம் இருந்து இப்போ மூவாயிரம் ஏற்றுக்கூலி ஒரு மா ஒரு நாளைக்கு.
சரி. ம்.
அப்போ அது ரெண்டு நாளைக்கு எடுத்தோம்னா ஆறாயிரம் போயிடும்.
ஆ
அப்புறம் ஆள் விட்டு இது ஒத்தையிலே ரெண்டு பேரும் அடுக்க முடியாது.
ஆ ஆ
பத்து ஆள் விட்டு அடுக்கணும். அப்புறம் அடுக்கி தீ போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குருவோம்.
சரி.
இந்த பிரிக்கையில் அது சின்ன மூட்டைம்னா நாங்கள் அந்த நேற்று ஒரு மூட்டை பிரித்தோம், இன்றைக்கி ஒரு மூட்டை.
ஆ
பெரிய மூட்டமாக இருந்தால் ரெண்டு ஆள் விட்டு மூணு ஆள் விட்டு பிரிக்கணும்.
பிரிக்கணும்.
காலில் மிக்கிறாது.
இது எட்டு நாள் வேகும். அதில் ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி கிடந்து மறுநாள் பிரிக்கணும்.
அதே பத்து நாள் ஆகும்.
ஆ
எப்படியும் கறியை பிரித்து போட்டோம்னா அது என்றைக்கு வந்து அள்ளுறாங்களோ அன்னைக்கு தான்.
ஆ
அது பத்து பாஞ்சு நாள் ஆயிரும்.
ஏம்மா ஒரு மூட்டை எவ்வளோன்னுமா போடுவீங்க அப்படி போட்டால்?
இந்த இது மூட்டை பத்து முப்பது மூட்டை இருக்கும். இது
ஆ
நூறு மூட்டைக்கு அடுக்கி சுடலாம்.
ம்
இரநூறு மூட்டைக்கும் அடுக்கி சுடுவாங்க.
ம்.
ஐம்பது மூட்டைக்கு அடுக்கி சுடுவாங்க.
இல்லைம்மா, ஒரு மூட்டையோட ரேட்டு எவ்வளோன்னு கேட்குறேன்.
ஒரு மூட்டையோடைய ரேட்டு ஆ ஆயிரம் ரூபா.
இது வந்து நல்ல விலையாக இருந்தால் ஆயிரத்தி இரநூறுவா.
ஆ
இல்லைன்னா ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா போடுவோம்.
சரி சரிப்பா. கேட்டிங்களா உறவுகளே? ரொம்ப கஷ்டமான வேலை. வெயில் வருஷமெல்லாம் இதுதான். அங்கிட்டு தென் மாவட்டம், அதாவது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் ராமநாதபுரம் மாவட்டம் சைடு இதை தான் அதிகமாக செய்வாங்க. ராமநாதபுரம், சிவகங்கை இந்த சைடெலாம் இதை தான் செய்வாங்க. இந்த மாதிரி தான் மூட்டை மூட்டை தான் அவங்க அன்றாட வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்காங்க. இந்த குளிர்காலம் அப்படி வந்துச்சுன்னா விவசாயம் பண்ணுவாங்க. சரிங்க உறவுகளே, எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரில. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் ப கமெண்ட் பண்ண வேண்டாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், ஃபேஸ்புக் சேனல் வச்சுருக்கேன், ரெண்டுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.